பா, போன வீடியோல பாருங்களேன் எவ்வளோ கமெண்ட்ஸ்.
ம்
தங்க புள்ள, பட்டு புள்ள, ஐயோ தங்க மயில சோட்டு குட்டி அப்படின்னு நான் கொஞ்சம் மாதிரியே கொஞ்சிருக்காங்க. இங்க பாருங்களேன்.
ம் ம்
ஐயோ தூக்கம் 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 தூக்கம், இதெல்லாம் பாருங்க கொஞ்சம் புடிங்க.
ம்
எல்லா கமெண்ட்ஸும் என் பிள்ளைக்கு பிளெஸிங்ஸா வரணுங்க. பிளெஸிங்ஸா வந்து 100 வருஷம் என் கூட என் கூடயே கத்துறா எம்மா. புரியுதவா? என் தங்கம் எவ்வளோ எவ்வளோ ஃபேன்ஸ் வச்சிருக்கேன். என் தங்க மூக்குக்கு எவ்வளோ ஃபேன்ஸு, என் தங்க கண்ணுக்கு எவ்வளோ ஃபேன்ஸ், கண்ணுக்கு எவ்வளோ ஃபேன்ஸு.
நீங்க என்ன ரொம்ப புகழ்றீங்க.
பாரியா, புகழ்ச்சி பிடிக்காத ஆளியா.
ஃபேன்ஸோ ஃபேன்ஸு. யூடியூப்ல 10,000 தாண்டுதா வியூ? மாசம் மாசம் யூடியூப்ல காசு சம்பாதிக்கிற? ஒரு 3000 சம்பாதிக்க, 3000 ரூபாய் சம்பாதிப்பியா? மாசம் மாசம் எடிட்டருக்கு எவ்வளவு செலவு பண்ற? தம்ப்நெயில் பண்ற டிசைனுக்கு எவ்வளவு செலவு பண்ற? இந்த கேமரா வாங்கினியே, அதை கடன் அடைச்சியா?
What nonsense you are talking about me?
அது மாசம் மாசம் கட்டி நகையை முக்க வேண்டிய காசு. அந்த காசு கொண்டு போய் கேமரா வாங்கி போட்டு ஃபுல் கேஷ்ல வாங்க பெருமை வேற இல்லை.
நம்ம அழகா இப்ப தெரியுவோமா? கேமரா வந்ததுனால தான் நம்ம அழகா தெரியும். இவ்வளவு ஃபேன்ஸ் சம்பாதிச்சிருக்கோம்.
மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஃபேன்ஸ் ஃபேன்ஸ் சொல்லாத. அப்படின்னா நேரத்துக்கு ஒரு 50,000 ரூபாய் வீடியோ வியூஸ் வந்துருக்கணும். மாசம் ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிச்சிருக்கணும்.
காசு காசு கொடு காசு.
காசு காசு ஏன் இருக்கீங்க? புள்ளைக்கு எவ்வளவு ஃபேன்ஸ்?
உடனே எப்படி காசு மாத்திட்டா பத்தியா நீ?
புள்ளைக்கு ஃபேன்ஸ் அவ்வளவு பிளெஸிங்ஸா வரணும். நான் கடவுளை அப்பா அப்படின்னு பிரார்த்திச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி, இவ்வளவு பேசுற உனக்கு ஒரு பெட்டு மணி. நான் இப்போ ஒரு மணி அதான் ஒரு மணி நாங்கள் எப்பவுமே எங்க போவோம். இப்போதைக்கு எங்கள் அண்ணன் தான் அந்த ஊர்லயே முடிச்சிருக்கோம். இன்னைக்கு சனிக்கிழமை ராத்திரி வேற செம்ம ஹாப்பியாக இருக்கும். இவனையும் கூப்பிட்டு போவோம், சரியா? போயிட்டு நம்ம போய் சாப்பிட்டு கீட்டு பொறுக்கி கிறுக்கிட்டு வரத்துக்குள்ள எவனாவது ஒருத்தன் பார்த்து சோட்டு சோட்டு அம்மா அப்பான்னு கண்டுபிடிச்சிட்டான்னு வச்சுக்கேன், கண்டுபிடிச்சு வந்து பேசிட்டான்னு வச்சுக்கேன், நீ சொல்ற மாதிரி ஃபேன்ஸை ஒத்துக்கிறேன். ஆனா போயிட்டு வர வரைக்கும் ஒருத்தரும் கண்டுபிடிக்கல பேசல அப்படின்னா என்ன பண்ணுவ சொல்லு?
சபாஷ், சரியான போட்டி.
நீ சொல்ற மாதிரி வரணும்னா ஆயுசுக்கும் நான் சொல்ற பேச்சு தான் கேட்கணும்.
அப்படின்னா ஆயுசு வீட்டுல போட முடியாது. துட்டு துட்டு துட்டு.
சரி, ஒரு வருஷத்துக்கு நான் சொல்ற பேச்சு தான் கேட்கணும்.
ஒரு மாசம்
ஒரு மாசமா,
ஒரு நாள்.
3 மாசம்.
ஏய், ஜெயிக்க போறது நம்ம. ரிவர்ஸ்லயும் அதே தானே சோட்டு. ஒரு வருஷம் டேடி நம்மளை எழுந்துருந்தா எழுந்துக்க வைக்கிறோம், உட்காருனா உட்கார வைக்கிறோம், பாய் கொண்டு போனா கூட்டு போக வைக்கிறோம். என்னடா சோட்டு, பெட்டு போட்டுருவோமா? பெட்டு போட்டுருவோமா சோட்டு?
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
அத கிளம்பிட்டா என் புள்ள, பெட்டுக்கு ரெடி ஆயிட்டா.
ஓகே, டாஸ்க்கு கிளம்பிட்டோம். தங்கத்து கூட
எப்படியோ பெட்டுன்ற பேரை உசுப்பத்தி வெளியே கூட்டு வந்துட்டீங்கல்ல.
தோத்துருன்ற பயத்துல அப்படி பேசாதீங்க மிஸ்டர் சுந்தர் சோனை முத்து.
அக்கா, இதை ஆரம்பிச்சதே அவர்தான்.
எஸ்,
நான் இப்பயும் சொல்றேன், தேவையில்லாம ஏமாந்து தோத்து வீட்டுக்கு வராத. 3 மாசம் அடிமையாக போற தெரிஞ்சுக்கோ.
மணி 1, மணி 1, நைட்டு 1:20 இருந்தும் நான் இன்னைக்கு அவனோட ஃபேன்ஸை நான் காட்டுறேன்.
அப்புறம் போயிட்டு வந்துட்டு சொன்ன மாதிரி 1 மணிக்கு யாரும் இல்ல, 1 மணிக்கு கூட்டு போய் ஏமாத்தலாம் சொல்லக்கூடாது. நீ சனிக்கிழமை 1 மணிக்கு கூட்டு போறேன், அது அண்ணா நகர் கோரா ஃபங்க்ஷன் கூட்டு போறேன். அங்க அவ்வளவு பேர் இருப்பாங்க, பாத்துக்கோ.
உடனே இவன் வேற விண்டோ திறக்க ஆரம்பிச்சிருவான். இப்ப லொட்டு லொட்டு லொட்டுன்னு தட்டி. இங்க வா, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, இங்க வா, இங்க வந்து இங்க உட்காந்து பாரு வா. அங்க பாரு, அவன் ஃப்ரெண்ட்ஸை பார்த்து ஐயோ வெளில போயிடும் போல இவன் சோட்டு.
வேணா விட்டு வந்துருவாடா உன்னாங்க.
என்னப்பா வெளில போய்கிட்டு இருக்கான்?
அது ஃபாலோ பண்ணாம
எடுத்துட்டேன்.
இங்க பாரு, சும்மா சோட்டுவை பார்த்துட்டு ஐ அழகா இருக்கு அப்படி வரலாம் இருக்குது, ஃபேனா வரணும்.
சோட்டு ஃபேன் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க.
சோட்டு நான் சேனல்ல பார்த்துருக்கேன் அப்படி வந்தாதான் ஒத்துப்பேன்.
ஹலோ,
அதனால நான் கேமராலாம் எடுத்துட்டு போவேனா, நம்ம வந்துட்டு கேஷுவலாவே போலாம்.
ஆ ஆமா ஆமா. ஓ, அப்பதான் கேமரா பார்த்தா வரமாட்டான்னு பயம் வந்துருச்சு, அதானே?
ஏங்க ஃபேன்ஸை வந்து எம்பாரஸ் பண்ண கூடாதுங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அப்படி கேஷுவலா தான் இருக்கும்.
மத்த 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 மத்த
என்னங்கடா ஆள் ஆளுக்கு என் வாத்தியார பல்லு பூச்சி பாக்குறீங்களா?
என்ன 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 இவங்க கெத்து தெரியாம. ஏங்க உங்களை தானுங்க ரோடெல்லாம், தெருவெல்லாம், station, railway station, bus stand எல்லா இடத்துலயும் கண்டுபிடிச்சாங்க. மறந்துட்டீங்களா? மறந்துட்டீங்களா?
அது once upon a time.
Once upon a time, now current.
அக்கா, ஏற்காடுல அத்தனை பேர் கேட்டாங்கன்னு வந்து சொல்லி சொன்னாரு.
சொல்லிட்டு இருந்தாங்க. போன ஞாயிற்றுக்கிழமை இது நடந்தது. என்ன நீ you டாக்கிங்?
இங்க பாரு, கூட்டத்தை பாருங்க பாரு.
அச்சோ.
அவங்க
எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்?
யாராவது வராங்களான்னு பார்ப்போம். சோட்டு வச்சு
நீங்களே வந்தீங்களா? யாராவது சொன்னாங்களா? இல்ல, சிஸ்டர் பாத்துட்டா. ஓ, அதான் நடு ரோட்ல கூட்டு போனா நடு ரோட்ல படுக்குதுங்க பைத்தியம்.
அம்மச்சி மேல வாங்க, சொட்டுமா மேல வாங்க, மேல வாங்க.
படுத்துக்கிட்டோம் விடுங்க.
ஏறு மேலே.
சும்மா மேல நம்மளுக்கு கம்ஃபர்டபுள் இல்ல, படுக்கணும் படுக்கட்டும் அவ விடு. அந்த கிரௌட் ஃபுல் ஃபேன்ஸ் தான். யாரும் பேசல பெருசா. சூட்டு வேற டயர்ட் ஆயிடுச்சு, அதனால கூட்டிட்டு வந்துட்டேன்.
அதாவது இதெல்லாம் எதுக்குமா
சும்மா சும்மா ஆளை பார்த்து ரேஞ்ச பார்த்து பேசணும். என்ன இது தோல்வி தோல்வி 3 மாசம் என்ன பண்ணுவாரு உங்க டாடி?
சனி
இப்போ நைட் 9 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்துடணும்னு ரூல் போட்டா உங்க டாடியால என்ன பண்ண முடியும்?
என்ன கேட்டா நான் தான் ஜெயிச்சேன். ஏன் சொல்லு?
எப்படி
எனக்கு சனிக்கிழமை வீட்டுல வர போர் அடிச்சது, என்ன பண்றதுன்னு தெரியல.
சும்மா இந்த மாதிரி. இப்போ நம்மள என்ன சொன்னாங்க?
ஒரு பிளானை போட்டேன், கிளம்பி வந்துட்டேன்.
என்ன சொன்னாங்க? அங்க போனோடனே வந்துட்டு வீக்கெண்டு கிரௌடு அதனால வரமாட்டாங்க அப்படி இப்படின்னா காரணம் சொல்லாதீங்க.
சரி சரி, அதை விட 3 மாசம் பேச்சு கேட்கணும் தானே?
3 மாசம்
சரி, 3 மாசம் நான் வீட்டுல இருந்தா அவன் பேச்சு கேட்கிறேன்.
சும்மா இந்த உருட்டு பேச்செல்லாம் பேசாதீங்க மக்களே.
உனக்கு ஒரு உனக்கு ஒரு உனக்கு ஒரு நியூஸ்
ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம். எப்பயும் போல ஏன்ட்ட பேசுற மாதிரி பேசி மாட்டிக்காதீங்க. லைவ்ல போய்கிட்டு இருக்கு, மக்கள் எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க.
நான் கேட்ட கேள்விக்கு நீங்க இன்னும் பதில் சொல்லல.
என்ன இப்படிதாங்க ஏமாத்துறாங்க. இப்படி ஏதாவது ஒண்ணு பேசி இப்ப இதே நான் தோத்து போயிருக்கட்டுமே, யோ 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 ஆட்டமான ஆட்டம் ஆடி இருப்பாரு. இப்போ வேற யாரும் நிறுத்துங்க, வேற யாரு?
மாமா, இது கேளு மாமா, 3 months out of city போறேன், ஓகேவா? ஆபீஸ்ல இருந்து.
இப்போ இந்த நிமிஷத்துல இருந்து மாமா, இந்த நிமிஷத்துல இருந்து 3 மாசம் ஆரம்பிக்குது. ஊருக்கே போக கூடாதுன்னு சொல்லிட்டேன்னா என்ன பண்ணுவீங்க?
சரி ஓகே. ஆக மொத்தம் இப்ப என்ன சோட்டுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க அதானே?
சரி, ஜெயிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் விஷயமா பிஸ்காஃப் ஷேக், பிஸ்காஃப் ஷேக் வேண்டும்.
ஐயோ பாரு, போனை நான் எடுத்துட்டு வரல, பர்ஸ் எடுத்துட்டு வரல பாரு.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.